ஏன் இந்நேரத்துலேயே பொறிச்சு வச்சுட்டுருக்குறேன்?
காலையில் தம்பிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட வேண்டாமா? இப்போ பொரிச்சு வச்சுட்டா காலையில் ஏழு மணிக்கு அவனுக்கு எட்டு மணிக்கு பஸ் வந்துடும். அப்புறம் அந்நேரத்துக்கு எழுந்திரிச்சு உருவி சமைச்சிட்டு லேட் ஆயிரும். நான் இப்போவே உருவி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சோடனே சாம்பார் வச்சு பொரியல் பண்ணி கொடுத்துடலாம்.
தேங்காயெல்லாம் நிறைய போடு.
தேங்காய் சரி, தேங்காய் எல்லா கீரைக்கும் நான் தேங்காய் போட்டு தான் சமைக்கிறேன். தேங்காய் போடாமல் எந்த கீரை சமைக்கிறேன்?
முருங்கைக்கீரைக்கு தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ம். தேங்காய் மட்டை வாங்கி கொடுங்க.
மட்டம் வாங்கி தரேன்.
கீரை டேஸ்ட் நல்லது, உடம்புக்கும் நல்லது. ஆனால் வேலை அதிகம். சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். ஹீமோகுளோபின் அதிகரிக்கும் இதை சாப்பிட்டாவே. வாரத்தில் ரெண்டு நாளாவது முருங்கைக்கீரை எடுத்துக்கணும்.
நல்ல பொருள் சாப்பிட்டா கொஞ்சம் டைமிங் ஆக தான் செய்யும் எதுவுமே.
பழமொழி சொல்லுவாங்க, முருங்கையை வச்சவன் வெறுங்கையோடு தான் போவானாம். அதாவது எந்த நோயும் இல்லாமல் சாதாரணமாக நடந்துருவாங்களாமா முருங்கை ம சாப்பிட்டா. நான் செஞ்சிகிட்டே தான் இருக்கேன். எப்போவுமே வாரத்தில் ஒரு நாள் சூப்பு, ஒரு நாள் பொரியல் பண்ணிட்டு தான் இருக்கேன். வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு கொடுத்துருவேன் நான். முருங்கைக்கீரைக்கா பஞ்சம்? எல்லாம் அங்கங்கே வீட்டு முன்னாடி வச்சுருக்காங்க. கேட்டால் ரெண்டு பேர் முன்னாடி வீட்டுக்காரங்களாம் கே டெய்லி கே டெய்லியும் கூட பறிச்சுட்டு போ அப்படிங்கிறாங்க. நம்ம தான் பறிச்சுட்டு வரதில்ல. வாரத்தில் ரெண்டு நாளாவது முருங்கைக்கீரை எடுத்துக்கணும். மற்ற கீரைகளும் டெய்லியும் சாப்பிடணும். நான் அன்னைக்கு நம்ம செடியிலேருந்து தண்டுக்கீரை பொறிச்சு தான் பொரியல் பண்ணேன்.
நம்ம செடியில் தண்டுக்கீரை இருக்குது, லைன் கீரை இருக்குது.
ம் அதெல்லாம் அன்றைக்கே பொரிச்செல்லாம் இது பண்ணேன். கீரையெல்லாம் டெய்லி சேர்த்திக்கணும். நம்ம பாதாம் பிஸ்தாலாம் சேர்த்திக்க முடியாது. இந்த மாதிரி கீரையெல்லாம் சேர்த்திக்கிட்டாவே உடம்புல நோய் இல்லாமல் நல்லா வாழலாம். நம்ம பணக்காரங்க இல்லையே, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பெல்லாம் சாப்பிட்டு உடம்பு தேத்துற அளவுக்கு. இந்த மாதிரி கீரைகள்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லா நல்லதும் கூட, உடம்புக்கும் இது. யாரெல்லாம் இந்த மாதிரி இன்னும் கீரையெல்லாம் இது பண்ணி சாப்பிடுவீங்க? எல்லா வீட்லேயும் மேக்ஸிமம் எல்லாருமே செய்வீங்க இல்லையா? முருங்கைக்கீரை செய்யாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, பிடிக்காதவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் செய்கிறதுக்கு டைமிங் ஆகுதுன்னு சொல்லிட்டு யாரும் ஜாஸ்தி விரும்பிக்கிறதில்ல, அவ்வளோதான்.
இல்லை, நிறைய பேர் இப்படி என்ன மாதிரி எத்தனை பேர் நைட்டில் உருவி வச்சுட்டா காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு உருவி சமைச்சு ஸ்கூலுக்கு கொடுக்குறதா லேட்டு. நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சு வழக்கம் போல் ஒரு பொரியல் பண்ணுற டைமிங் தானே, செஞ்சிடலாம்.
நாளைக்கு எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல், பருப்பு சாம்பார். சப்பா உருவியாச்சு ஒரு வழியா. இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஹெல்ப்புக்கு வரட்டான்.
வேண்டாம் விடுங்க, அவ்வளோதான். ஏ நல்லா இருக்கு. இன்ன வரைக்கும் பொரிச்சனாமா, அப்போ வரலையா, முடிச்சே போட்டேன் நான். ஹெல்ப்புக்கு வராங்களாம்.
அது கடைசியாக வந்தால் தான் நம்மளும் சேர்ந்து உருவணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வரும்ல.
ஒன்றும் வேண்டாம், அவ்வளோதான் உருவிட்டேன். போய் தேங்காய் வேணால் மட்டும் வாங்கிட்டு போங்க. இப்போ நைட்டுக்கெல்லாம் தோசை ஊற்றலாம். அதுக்கு ஏதாச்சும் குருமா ரெடி பண்ணலாம். தேங்காய் வேணால் மட்டும் வாங்கிட்டு போங்க, சரியா?
தேங்காய் மட்டும் வாங்கி தரேன்.
ம். இப்போ தேங்காய் மட்டும் வாங்கினீங்கன்னா நைட்டுக்கு தக்காளி குருமா இது வச்சு தோசை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் உருவிட்டேன். நெக்ஸ்ட்டு
சரி, நான் போய் தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வரேன் தரேன்.
ம் பாய்.